Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தமிழ் புத்தாண்டானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு குபேர வாழ்வு தரக்கூடிய குரோதி வருடமாக பிறக்க போகுது. இந்த ஆண்டு நாளை நாள் பிறக்கக்கூடியதுனால நாம் கட்டாயம் வாங்க வேண்டிய ஒரு மூன்று பொருட்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கட்டாயம் இது தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வாங்க வேண்டிய அந்த பொருட்களை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு கட்டாயம் அந்த பொருட்களை வாங்கிருங்க. அதுக்கு முன்னாடி குபேர வாழ்வு தரக்கூடிய குரோதி வருட பிறப்பை பற்றி கொஞ்சம் தாள்களை பார்த்துடலாம். ஸோ அந்த தாள்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாளை நாள் வாங்க வேண்டிய பொருட்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் முதல்ல நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் இந்த வருடத்தை பற்றிய சிறப்பை வந்து தெரிஞ்சோ தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கக்கூடிய நாளைய நிலையில் இந்த ஆண்டு புதிய குரோதி ஆண்டாக வரப்போகுது. இந்த புதிய குரோதி ஆண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் அருளக்கூடிய நாளாக நாளை நாள் பிறக்க போகுது. ஸோ நாளை நாள் பிறக்கக்கூடிய இந்த சித்திரை முதல் நாள் தமிழர் மரபுப்படி தமிழ் புத்தாண்டாக பல காலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மொத்தம் தமிழில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அறுபது ஆண்டுகள் இருக்குது. அது சுழற்சி முறையில் இடம்பெறும். அந்த வகையில் வரக்கூடிய சித்திரை முதல் நாள் ஸ்ரீ சோபகிருத ஆண்டு முடிந்து நாளைய புதிய ஸ்ரீ குரோதி வருடமானது தொடங்க போகுது. இந்த குரோதி வருடத்தின் முதல் நாள் சூரியனுடைய கட்டத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. ஏப்ரல் பதினாலு ஞாயிற்றுக்கிழமை நாளை வளர்பிறை சஷ்டி திதியில திருவாதிரை நட்சத்திரக்கூடிய சிறப்பான நேரத்தில் மிதுன ராசி அதிகண்ட யோகத்தில் புதிய வருடத்தின் முதல் நாளானது நாளை நாள் தொடங்குகிறது. ஸோ இந்த ராசியில இந்த நட்சத்திரத்தில் தொடங்குறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. சூரிய பகவான் மேஷராசின் மீது உச்சம் காண்கிறாரு. இதனால இந்த ஆண்டு பல வகையில பல ராசிக்காரங்களுக்கு பல மாற்றங்கள் வந்து தருங்க. அதாவது அமையக்கூடிய ஆண்டாக இருக்க போதுங்க. சூரியன் குரு பகவான் சேர்க்கை புது வருடத்துல பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முறை நிகழக்கூடிய ஆச்சரியம் என்பதால் நாளை நாளில் சூரிய பகவான் உள்ளிட்ட நவக்கிரகங்களை உருகி வேண்டுவோருக்கு பூரண ஆயுளும் உடல்நலமும் கிடைக்குங்க. அதை விட குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மெயினாக குழந்தை பாக்கியமும், குடும்பஸ்தர்களாக இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் நீங்கள் நினச்ச அந்த ஒரு சில அற்புதமும் தொழிலில் முன்னேற்றமும் ஏற்படும் ஆண்டாக இந்த குரோதி வருடம் அமையுங்க. இது ஜோதிட சாஸ்திர நிபுணர்களே வந்து கணிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நாளை நாளை வந்து மிஸ் பண்ணாமல் நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லக்கூடிய பொருள்களை எல்லாம் வாங்குங்க. அதுதான் நாளை நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்க. அதுவே நாளை நாள் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்று சொல்லலாங்க. ஸோ நாளைய இந்த ஸ்பெஷலில் வந்து ஸ்பெஷலுக்கு ஸ்பெஷல் சேர்க்கிற விதமாக கட்டாயம் நாம் ஒரு சில பொருட்களை வாங்கி ஆகணுங்க. தமிழ் புத்தாண்டு பிறக்கும்போது நாளை முதல் நாளே இந்த பொருட்களை வாங்கினா சகல விதமான சௌபாக்கியங்களும் நமக்கு உண்டாகும். அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க.
நாளை துவங்கக்கூடிய இந்த புதிய வருடம் உங்களுக்கு ஆண்டு முழுக்க நல்ல பலன் தரக்கூடியதாக அமைவதற்கு வருடத்துடைய முதல் நாள் அன்று தவறாமல் வாங்க வேண்டிய ஐந்து பொருட்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஐந்து பொருட்களையும் நாளை நாள் வாங்கி பயன்பெறுங்க. வாங்க, அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் அதன் துவக்கம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். எனவே தான் அனைத்து விழாக்களின் போது, சுப நிகழ்ச்சிகளின் போது அதனை துவங்குவதற்கு முன்னாடி பூஜை செய்து துவங்குகிறோம். நாம் செய்யக்கூடிய அந்த காரியம் நன்மையாக அமைய வேண்டும், அதனால் எவருக்கும் தீங்கு விளையக்கூடாது என்பதுதான் இதன் முக்கிய நோக்கமாகும். அவ்வாறு செய்ய துவங்க ஒவ்வொரு விஷயமும் இனிதே முடிந்தால் மட்டுமே அனைவருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் அனைவருடைய மனமும் துன்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூழ்கிவிடும். அவ்வாறு வருடத்தின் துவக்கம் இனிமையாக அமைந்தால் அந்த வருடம் முழுவதும் நன்மையாக அமையும். எனவே புதிய வருட பிறப்பன்று இந்த ஐந்து பொருட்களை தவறாமல் வாங்கி வீட்டில் வைத்து நாளை நாள் பூஜை செய்ய வேண்டும். வாருங்கள், அது என்னென்ன பொருட்கள் என்பதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீடியோவை அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வரக்கூடிய பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் வருட பிறப்பு சித்திரை முதல் நாள் நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை துவங்குகிறது. நாளை தினம் இதனாலே மிகவும் சிறப்பு வாய்ந்த தினமாக அமைகிறது. வருடத்துடைய முதல் நாளே நாளை நாள் துவங்கக்கூடிய இந்த விசேஷ நாள் மக்கள் அனைவரும் நன்மை அளிக்கக்கூடிய சுப நாளாக கருதி நாளை நாள் இந்த விஷயங்களை எல்லாம் செய்யணும். சித்திரை மாதம் முதல் நாள் நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஷ்டி தினமாக இருக்குது. ஸோ சஷ்டி தினம் முருகனுக்குரிய தினமாகும். அதிலும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த சஷ்டி மிகவும் விசேஷமானதாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் வைபவம்லாம் நடைபெறும். எனவே பல விசேஷங்கள் ஒன்று சேர அமைந்திருக்கக்கூடிய நாளை தினத்தில் வருடப்பிறப்பு தூங்குறதுனால அனைத்தும் நன்மையாகவே நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் எப்போதும் புதிய வருடப்பிறப்பு என்றாலே வீட்டில் வழக்கம் போல் பூஜை செய்வதற்காக பூஜை அறையை சுத்தம் செய்து வீட்டை தொடத்து விட்டு பூஜை பாத்திரங்கள் மற்றும் படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூச்சூடி அலங்காரம் செய்வோம்ல, அதை நாளை நாளும் செய்திருக்க வேண்டும். பின்னர் பூஜைக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வைக்க வேண்டும். அதன் பிறகுதான் கடைக்கு சென்று முதல்ல வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்னவென்றால் கல்லுப்புங்க. ஸோ கல்லுப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்தியது. இந்த உப்பு வீட்டில் எப்பொழுதும் நிறைந்திருந்தால் பணத்திற்கான குறைவு என்பதை ஏற்படாது. அதனால் நாளை நாள் ஃபஸ்ட்டு நாம் கடைக்கு போய் வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா கல்லுப்புங்க. ஸோ கல்லுப்பை வாங்கி கண்டிப்பாக கல்லுப்பை வீட்டில் நிறைந்திருக்க வைக்க வேண்டும். அடுத்ததாக வருடம் முழுவதும் இனிமையாக அமைய வேண்டும் என்று நாம் வாங்க வேண்டிய ரெண்டாவது பொருள் என்னன்னா வெல்லங்க. வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கண் கண்டு, இந்த மூணுல ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கலாங்க. ஸோ கல்லுப்பு, நீங்கள் வாங்கினதுக்கு பின்னாடி இனிப்பு வகைகளில் இது மூணில் ஏதாவது ஒன்று வாங்கினாங்க. இது வாங்கி நீங்கள் வீட்டில் வைக்கும்போது அடுத்த வருடம் முழுவதும் இனிமையாக உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் நாளை நாள் வாங்க வேண்டிய ரெண்டாவது பொருட்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக மூன்றாவதாக வாங்க வேண்டியது மங்கள பொருட்கள்ங்க. மங்கள பொருட்கள் அப்படின்னா மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல, இதுதான் சொல்கிறேன். ஸோ நாளை நாள் மஞ்சளை மூன்றாவதாக வாங்க வேண்டும். பின்னர் ராஜக்கனியான எலுமிச்சம்பழத்தை நான்காவதாக வாங்கி கொள்ள வேண்டும். இறுதியாக ஐந்தாவதாக பச்சரிசியை வாங்க வேண்டும். இப்போ நான் சொல் இந்த ஐந்துமே நாளை நாள் கட்டாயம் வாங்க வேண்டும். கல்லுப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ராஜக்கனியான எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை வெல்லம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமான பச்சரிசி. இந்த ஐந்து பொருட்களை நாளை நாள் வருடத்தில் முதல் நாள் வாங்க வேண்டிய முக்கிய பொருட்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பொருட்களை வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைக்கும்போது சொல்லவே தேவையில்ல, ஆண்டு முழுக்க உங்களுக்கு சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. ஆண்டு முழுக்க உங்களுக்கு சந்தோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைந்து இருக்கும். அடுத்ததாக இறைவனுக்கு மிகவும் பிடித்த முக்கனியான மா, பலா, வாழை இவற்றையும் வாங்கி கொள்ள வேண்டும். பின்னர் இவை அனைத்தையும் பூஜையில் வைத்து இறைவனுக்கு படைக்க வேண்டும். நாளை நாள் இப்படி செய்யும்போது உங்களுக்கு ஆண்டு முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது, பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ நாளை நாள் கட்டாயம் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி வைங்க. இந்த பொருட்களை எல்லாமே தனுசு ராசிக்காரங்க வாங்கி வைத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த ஆண்டு பிறக்கும்போது சனியானது ரொம்ப வலுவாக இருக்குது. அதனால் சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு, சனி தோஷம் நீங்குவதற்கு கட்டாயம் தனுசு ராசிக்காரங்க இந்த பொருட்களை வாங்கி வைக்கணும். இதை நீங்கள் வாங்கி வைக்கும்போது சனியுடைய அருளால் உங்களுடைய ப்ராப்ளங்கள் எல்லாமே சால்வ் ஆகும். இது வெறும் பொருள் தானே, இது எப்படி சால்வ் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு பின்னாடி நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அதனால் நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்குங்க, நல்லதே நடக்கும். ஸோ நாளைய தமிழ் புத்தாண்டை வரவேற்கக்கூடிய விதமாக இதெல்லாம் பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தமிழ் புத்தாண்டான நாளை நாள் கண்டிப்பாக நம்ம கோவிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது. என்னதான் வீட்டில் வழிபாடு செய்து இந்த ஐந்து பொருட்களை வாங்கி வைத்தாலும் பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் ஒரு அரை மணி நேரமாவது இருக்கணும். அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். அது எந்த அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஆண்டுடைய முதல் நாளே ஒரு நல்ல விஷயம் செய்கிற மாதிரி அதை நாம் செய்தாலே பல மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். பணம் நமக்கு வாழ்க்கையில் நிறைய சேரும். பணங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது. பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. பணம் சம்பாதிப்பதற்கு நிறைய வழிகள் இருந்தாலும் அந்த வழிகள் நமக்கு தெரியாமல் கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். அந்த மாதிரி கஷ்டம் அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கு ஆண்டுடைய முதல் நாள் கோவிலுக்கு போகிறது ரொம்ப அவசியம். ஸோ மஸ்ட்டாக அதை நாளை நாள் பண்ணிடுங்க.
நாளை நாள் ஆண்டுடைய முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றியும் நாளை நாள் கோவிலுக்கு போக வேண்டியதை பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்துக்குவீங்க நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். நாளை நாளுடைய சிறப்பு என்ன, நாளை நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.